சர்ப்ரைஸ் கொடுத்துட்டு இங்கே வந்திருக்கிறாரு. அவரும் எழுதி கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு மூணு ப்ரொஃபஸர் எழுதி கொடுத்துருக்காங்க. பெருமாள் முருகன், காமராசு, அமெரிக்கன் கல்லூரியில் இருக்கிற பிரபாகரன் சார், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து எழுதி கொடுத்துருக்குறாங்க. அம்மாவும் எழுதி கொடுத்துருக்குறாங்க. எனக்கு ஒரு சின்ன உறுத்தல் என்னன்னா, என் பையன் ஸ்ரீஜித் வந்து எழுதி கொடுக்கலையே அப்படின்றது மட்டும்தான் எனக்கு இருந்துச்சு. பாவம், அவனுக்கு டைம் கிடைக்கல, அதனால அவன் எழுதல. ஸோ இந்த நூலும் தயாராயிருச்சு, இந்த விழாவும் தயாராயிருச்சு. கடைசியில் உங்களுக்கு நான் வந்து நன்றி சொல்றதுக்காக ஒரு விழா எடுக்க போய் எனக்கு ஒரு மணி விழாவே நீங்க எல்லாரும் வந்து நடத்திட்டீங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அவ்வளோ அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ மன திருப்தி எனக்கு ஆயிட்டு இருக்குது இன்னைக்கு. இங்க நிறைய பேசும்போது வெளிநாட்டை பத்தி நம்ம வந்து பேசணும். ஃபர்ஸ்ட் நான் வந்து அமெரிக்காவில் எப்படி போறதுன்னு கூட எனக்கு தெரியாது, யார் கூப்பிடுவாங்க. 2019ல மாயா ஏஞ்சலோ சோனி மரியா பக்கத்துல என்னுடைய பேர் வரும்போது, ஐயோ நம்மளாம் எப்படி அங்கே போக முடியும், பொருளாதார நெருக்கடி, பாஷை நம்மளுக்கு தெரியாது, நம்மளை யார் அங்கே கூப்பிடுவாங்கன்னு இருந்துச்சு. அப்போ பாண்டியன் சுந்தரம்னு ஒருத்தர் இருக்கிறார், ஒரு தோழர். அந்த தோழர் ஒரு ஆர்டிக்கல் எழுதி ஃபேஸ்புக்கில் போட்டார், ரேவதியுடைய பேர் இந்த மாதிரி வந்திருக்கு, ஆனால் அவங்க அங்கே போய் நேராக பார்க்கணும், பொருளாதார ரீதி உங்ககிட்ட இல்லைன்னு சொல்லி எழுதினோடனே ஃபெட்னான்லேருந்து 2022ல எனக்கு வந்து அழைப்பு வந்துச்சு, நீங்கள் வெள்ளை மொழி நாடகத்தை அங்கே வந்து பண்ணணும். அவ்வளோ சந்தோஷம் ஆயிடுச்சு எனக்கு. ஆனால் என்னுடைய சந்தோஷம் நாளைக்கு அமெரிக்கா ஃப்ளைட்டுக்குள்ளே உட்காரணும்னா இன்னைக்கு வரைக்கும் எனக்கு வந்து கன்ஃபார்மே இருக்கல. எனக்கு எப்படி ஆச்சு அப்படின்னா, மிகப்பெரிய ஒரு டிராவல்ஸ் கிட்ட தான் வந்து டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு அமெரிக்காக்காரங்க ஃபெட்னாக்காரங்க கொடுத்துருந்தாங்க. மதுரை டிராவல்ஸ். அவங்க வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டாங்க. கொரோனா காலகட்டன்றனால இங்கே வந்து ஏற்கனவே விசா வச்சிருக்கிறவங்களுக்கு ரினியூவல் மட்டும்தான் பண்ணாங்க, புது விசா அவங்க வந்து தரல.